Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு அதுதான் பார்க்க போகிறோம். சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் இருந்து ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ம- மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வீடியோகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு, அதற்கான வினாக்களை முதலாவதாக பார்ப்போம். பின்பு இறுதியில் விடைகளை பார்க்கலாம். முதலாவதான வினாச்சொற்கள் இட்லி, தோசை, காப்பி, பொங்கல். இந்த நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இங்கு காணப்படுகிறது. அந்த சொல் எது என்பதனை கண்டுபிடிக்கவும். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஜோக், துவாந்தர், மேட்டூர், குற்றாலம். இங்கு நான்கு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் மூன்று சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவையாக அமைந்துள்ளன. ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக உள்ளது. அந்த மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கவும். கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பார்க்கவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆற்று நீர், ஊற்று நீர், தண்ணீர், மழை நீர். இவற்றுள் ஒன்று மட்டும் மாறுபட்ட சொல்லாக உள்ளது. அந்த வேறுபட்ட சொல்லை முதலில் கண்டுபிடிக்கவும். பின்பு கண்டுபிடித்த சொல் சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்க்கவும். பகுதி ஏழு பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்கான அடுத்த வினாச்சொற்கள் வெண்மை, தூய்மை, செம்மை, கருமை. இந்த நான்கு சொற்களில் வேறுபட்ட அந்த ஒரு சொல் எது என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆப்பிள், மாங்காய், ஆரஞ்சு, மாதுளை. இவற்றுள் எந்த சொல் வேறுபட்ட சொல் என்பதனை விடையாக நீங்கள் கண்டுபிடித்தால் இறுதியாக விடையும் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு. அதற்கான இறுதியான வினாச்சொற்கள் சகாரா, கலஹாரி, கோபி, மெரினா. இந்த நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு காணப்படுகிறது. அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு அதற்கான வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, நாம் இதுவரையில் பகுதி ஏழு பொருந்தாத சொல்லை கண்டறிக அதற்கான வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் இட்லி, தோசை, காபி, பொங்கல். இந்த நான்கு சொற்களில் இட்லி, தோசை, பொங்கல் இவை மூன்றும் உண்ணக்கூடிய உணவு வகைகள். ஆனால் காபி என்பது பருகக்கூடிய ஒன்று. எனவே காஃபி என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஜோக், துவாந்தர், மேட்டூர், குற்றாலம். இந்த நான்கு சொற்களில் ஜோக், துவாந்தர், குற்றாலம் இவை மூன்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளை குறிக்கும். ஆனால் மேட்டூர் என்பது அந்த வகையில் பொருந்தாது. எனவே மேட்டூர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆற்று நீர், ஊற்று நீர், தண்ணீர், மழைநீர். இந்த நான்கு சொற்களில் ஆற்று நீர், ஊற்று நீர், மழைநீர் இவை மூன்றும் சேர்த்து முன்னீர் என்ற ஒரே தன்மையில் அடங்கும். ஆனால் தண்ணீர் என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டு உள்ளது. எனவே தண்ணீர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு. அதற்கான அடுத்த வினாச்சொற்கள் வெண்மை, தூய்மை, செம்மை, கருமை. இந்த நான்கு சொற்களில் வெண்மை, செம்மை, கருமை இந்த மூன்று சொற்களும் நிறங்கள் அல்லது வண்ணங்கள் என்ற ஒரே தன்மையை கொண்டவை. ஆனால் தூய்மை என்பது இவற்றிலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. அதாவது தூய்மை என்பது வேறுபட்ட ஒரு சொல். எனவே தூய்மை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆப்பிள், மாங்காய், ஆரஞ்சு, மாதுளை. இந்த நான்கு சொற்களில் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இந்த மூன்று சொற்களும் பழங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் மாங்காய் என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே மாங்காய் என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது. பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு. அதற்கான இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை சஹாரா, கலஹாரி, கோபி, மரினா. இந்த நான்கு சொற்களில் சஹாரா, கலஹாரி, கோபி இவை மூன்றும் பாலைவனங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் மெரினா என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு காணப்படுகிறது. அதாவது மெரினா என்பது வேறுபட்ட சொல். அதுதான் விடை. சரி நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஏழு. அதற்கான வினாக்கள் முதலில் பார்த்தோம். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை இறுதியில் பார்த்தோம். மிகவும் எளிமையான ஒரு தமிழ் சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு என்று கூட சொல்லலாம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.